அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாளில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு போயிருப்போம். சில பேர் சினிமாவுக்கு போயிருப்பாங்க, சில பேர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்றைக்கி வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு கோயிலாச்சும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புது வசூர் அப்படி சொல்லக்கூடிய வெங்கடாபுரத்தில் ஸ்ரீ theerthagiri murugan, வடிவேலு முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்கோயில். இது வந்து ஒரு மலைக்கு மேலே இருக்குது. இது வந்து ரத்தனகிரிக்கு கொஞ்சம் அருகாமையிலையும், நீங்கள் வேலூர்லேருந்து வரும்போதும் உங்களுக்கு கிட்டதான் இருக்கும். ராணிப்பேட்டிலேருந்து வரீங்க அப்படின்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து படிக்கட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப செங்குத்தாக இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு தரை மட்டத்தில் தான் இருக்குது. வாங்க இந்த கோயிலை போயிட்டு நம்ம பார்ப்போம். மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா கீழே கமெண்டில் போயிட்டு இந்த பொங்கல் திருநாள்லேயோ இல்லை வந்து இந்த தமிழர் திருநாளில் நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போன இடத்தின் பெயர் அப்படின்னு என்ன சொல்லிட்டு கீழே மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ராணிப்பேட்டையில் இதை தவிர வேறு ஏதாச்சும் கோயில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அது கீழே கமெண்ட் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அந்த கோயிலை பற்றி நம்ம Explore பண்ணலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு காணும் பொங்கல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளில போயே ஆகணும், எங்கேயாச்சும் கோயிலுக்காச்சும் கூட்டு போ அப்படின்ட்டு இன்னைக்கு வெளில வந்திருக்கோம். இங்கே நம்ம வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் மலை மேலே இருக்குது. அவரை பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு அம்மன் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். இப்போ கோயில் போயிட்டு பார்க்கலாம்.
வயசான காலத்தில் எதுக்கு கோயில் மூச்சு வாங்குறது பற்றியா சொன்னா கேட்டியா?
வீட்லயே உக்காந்துதான் அப்படிதான் மூச்சு.
ஓகே, இந்த கோயிலுடைய இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது.
ஆமாம்
மலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான ஒரு மலையாக இல்லாமல் இருந்தாலும் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு இயற்கையான சூழல் இருக்குது.
ஆமாம்,
இது பக்கத்தில் நம்ம ஏறும்போதே பார்த்தீங்கன்னா ஏறும்போதே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது.
குளம் இருக்கு.
நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம்.
மைக் வேணுமா?
நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த பொங்கல் திருநாளில் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
மைக்கு மைக்.
ஆலய தரிசனமாக இன்றைக்கி நாம வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புது வசூர் அப்படி சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு முருகன் கோயில் தான் வந்திருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து முருகன் என்றாலே அழகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கீழே இருந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டுக்கு தாண்டி வந்தீங்கன்னாக்கா ஒரு அழகான முருகனை உங்களால் பார்க்க முடியும். இது அவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேள்வி கேட்ட இடமாகவும் இது வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து வள்ளிமலைக்காக முருகன் தன்னுடைய காதல் மனைவியை கரம் கரம் பிடிக்க அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து டயர்ட் ஆகிட்டு இங்கே வந்து இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே வந்து அவர் இளைப்பாற ஆறுனதாகவும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தீர்த்த கிணறுன்னு சொல்லுவாங்க. இந்த கிணறு என்றுமே வற்றாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த கிணறு வந்து மூடி தான் வச்சுருந்தாங்க. அதை நம்மளால் வந்து பார்க்க முடியல. அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னும் போது நீங்கள் சென்னையிலேருந்து வேலூர் போயிட்டு வேலூர்லேருந்து நீங்கள் வந்து ஒரு லோக்கல் வண்டி டவுன் பஸ் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அது மூலியமாக வரலாம். அப்படி இல்லை நீங்கள் சத்துவாச்சாரியில் இறங்கியும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து புதூர் வசூர் அப் புது வசூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சென்னை போகிற மார்க்கமாக வந்தீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. நீங்கள் அந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுடைய வலதுபுறமாக வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்ரீ தீர்த்தகிரி சுப்பிரமணிய திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து வழி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கும். கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாக்கா தார் சாலைகள் வீடுகள் நிரம்பி இருக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னாக்கா வந்து ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டை நீங்கள் தாண்டும் போதே பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம அழகான முருகனை உங்களால் பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கீழே பார்க்கும்போது வந்து கீழே ஒரு கணபதியுடைய கோயில் வச்சுருக்காங்க. அது அதுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு தீர்த்தம், அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்குது. உங்களால் வந்து என்னால் படிக்கட்டு இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு படிக்கட்டு ஏற முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த படிக்கட்டு தொடங்குறதுக்கு அதனுடைய நீங்கள் வரும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அங்கே ஒரு நுழைவாயில் இருக்கும். அதில் நீங்கள் வந்து இருசக்கர வாகனம் கொண்டோ இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஆட்டோ பயன்படுத்தியோ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேலே வந்துக்கலாம். மேலே வந்து கோயிலுக்கு அருகில் வர இவ்வளோ அருகில் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அங்கே உங்களுக்கு பயண வசதி இருக்குது. வயசானவங்க வரீங்க, சில பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் யாராச்சும் வரீங்க அப்படின் போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களால் கோயிலை போய் தரிசிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கான வசதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேலே வரதுக்கான அழகான வந்து சிமெண்ட் சாலைகள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நீங்கள் இங்கே வரும்போது உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கிற மாதிரி குடிநீர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வசதியும் இருக்குது. குறிப்பாக காலையில் வந்து ஏழு மணிக்கு திறக்கக்கூடிய இந்த கோயில் தினந்தோறும் திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏழு மணிக்கு திறந்து மதியம் ஒரு மணி வரையும், திரும்ப மூணு மணிக்கு திறந்து இரவு ஏழு மணி வரையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த கிருத்திகை, ஆடி கிருத்திகை இது மாதிரியான விசேஷமான நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி இருந்தே முழு நாள் இங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது நம்ம முருகனுடைய அந்த திருமணம், காதல் திருமணத்திற்காக செல்ல செல்வதற்காக பயணப்படும் பொழுது இங்கே குறிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரெஸ்ட் எடுத்த இடம் அப்படின்றதால பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய திருமணங்கள் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து காதல் திருமணம் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அந்த முருகனை நான் அழகாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து எந்த கோயிலும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய சாமியில முருகருடைய அதே ஈக்குவலான அந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா வந்து வள்ளிக்கும் சிலை வச்சிருக்காங்க. தேவயானை சிலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து முருகருக்கு கொஞ்சம் குறைவாகவும் வள்ளி முருகருடைய இருருடைய சிலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து சமமான அளவிலும் இருக்கிறதா நம்ம வந்து இங்கே உள்ள போய் பார்க்க முடிஞ்சது. உள்ள இருக்கக்கூடிய திருத்தல திருத்தலத்தில் நம்மளால வந்து அந்த மூலஸ்தானத்துடைய புகைப்படம் நம்மளால எடுக்க முடியல. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து வர வர வீடியோவில் கண்டிப்பாக நம்ம அதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம இந்த ஆன்மீக பய பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு திருமணம் செஞ்சுக்க போகிறீங்க, உங்களுக்கு நிச்சயத்தை பண்ணிட்டாங்க, இல்லை வந்து இப்போ நான் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கேங்க, இப்போ நான் வந்து ஒரு நல்ல கோயிலுக்கு போனால் எனக்கு நல்ல திருமணம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் உங்களுக்கு சரியாக அமையாமல் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு நல்ல ஒரு கோயில் போகணும்னு நினைக்கிறீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அழகான வந்து ஒரு முருகனோ இல்லை வந்து வள்ளியோ இல்லை தேவயானையோ உங்களுக்கு குழந்தையா பிறக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அருமையான ஒரு கோயில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வரதுக்கான மேப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தி வந்துக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த கோயிலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக கேள்விப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ரூட் வசதியும் இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் வந்துக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கோயிலுக்கு வரணுங்க, இந்த கோயிலுடைய விசேஷங்கள் எனக்கு என்ன தெரியலன்றாங்க அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நூற்றி எட்டு உயரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பயங்கரமான சிலை ஒன்று, முருகர் சிலை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சிலைக்கான வேலைப்பாடுகளும் போயிட்டு இருக்கு. அந்த வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அந்த முருகன் சிலையை அமைச்சு அதே ஸ்தாபகர் தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கேயும் அமைச்சிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாமி சிலை நூற்றி எட்டு சிலை, அந்த நூற்றி எட்டு அடி இருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபினிஷ் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படிக்கட்டு ஏறி வர வழியாக இருக்காது, நம்ம வந்து டூ வீலர் வழியாக வரக்கூடிய அந்த வழியில தான் இருக்கும். வரும்பொழுது கண்டிப்பாக வந்து நான் அந்த சிலையுடைய வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கலாம். அடுத்தடுத்து நிறைய கோயில்கள் பார்க்க பார்க்க இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை மீண்டும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிக்கலாம். கேமராமேன் இளவரசிக்கு நன்றி.
Lighten up, take me on your magic river. Tell me all your dreams align. Sign me up and tell me about the people that you know who are trying to feel alive. Life can get hard, so honey, if you need to cry, just come share my pillow and rain, rain, go away. I wanna hear about everything you're ever thinking. You know that I can take the truth. And call me out if you think I'm ever slipping. Maybe I can turn it around. Oh yeah. Baby, if you want us, you know time is on our side.
And things are gonna haunt us, we'll just have to put aside. And I'm right here if you just need to cry. Come, love, share my pillow, and rain, rain, go away.